ஏய் என்னடா வர சொல்லிருக்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் மைமா சரி சீக்கிரம் சொல்லு நான் அஞ்சு நிமிஷத்துல கனகா பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடுறேன் அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு வந்திருக்கேன் உனக்காக ஒன்னு வாங்கி வந்திருக்கேன் என்னது ஐய் தேங்காய் பர்பி உனக்கு பிடிக்கும் தான் வந்தேன் மைமா உன் வீட்டுல எப்போ வந்து பொண்ணு கேட்கட்டும் அதுக்கெல்லாம் இன்னும் நிறைய டைம் இருக்கு நீ பொழுமையா வந்து கேளு

இவளை இப்படியே விடக்கூடாது மைமா என்னாச்சு உனக்காக இன்னொன்னு கொண்டு வந்திருக்க மைமா என்னது என்னடா டிஃபன் பாக்ஸ்ல கொண்டு வந்திருக்க மீன் குழம்பும் மீன் வறுவலும் இருக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அச்சே இதுதான் எங்க அம்மா சமைச்சதாச்சே அச்சே வாசன தூக்குதே நான் வீட்டுக்கு போய் சீக்கிரம் சாப்பிடுறேன் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆச்சுன்னு வெச்சுங்க எங்க அம்மா இந்த மாதிரி நிறைய விதவிதமா சமைச்சு போடுவாங்க அப்புறம்

என் பெஸ்டி நிர்மல் டா நேத்து நைட்டும் அவன் கூட தான் டெக்ஸ்ட் பண்ணிருக்கா இன்னைக்கு அவளை விடவே கூடாது இவ்வளவு எப்படி பிடிக்கிறது என்னடா யோசிச்சிட்டு இருக்க நேத்து நைட் எத்தனை மணிக்கு தூங்க போறேன்னு சொன்னேன் கிட்ட 9 o'clock வாட்ஸ்அப்ல ஏன் ஒரு மணி வரைக்கும் ஆன்லைன் இருந்த உன் பெஸ்ட் நிர்மல் கூட டெக்ஸ்ட் பண்ணியிருந்த ஆமாவா இல்லையா இல்லடா அஹ் ஏன் வாட்ஸ்அப் ஆன்லைன்ல இருந்த பதில் சொல்லு கே நீ சொல்ல மாட்ட இது சொல்லும் ஆஹ் எல்லா சேட்டையும் டெலீட் பண்ணி வச்சிருக்க ஆஹ் கண்டுபிடிச்சிருவான்னு ச்சீ இப்படி டாக்ஸிக்கா இருப்ப நான் எதிர்பார்க்கவே இல்ல ஓ

வாங்கிக்க இனிமேல் இப்படி சந்தேகப்படக்கூடாது சரியா ஓகே இதை பொடி நல்லா வேலை நூறுபால முடிஞ்சது இல்லைன்னா ரெண்டாயரரூபா ஆயிருக்கும் உன்னை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியாத